தேனி அருகே கோடாங்கிப்பட்டியில் உள்ள தனியார் மண்டபத்தில் திமுக போடி கிழக்கு ஒன்றியம் எஸ் கே ஜி சிலம்ப கலைக்கூடம் சார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு உலக சாதனை முயற்சிக்காக சிலம்பம் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் தேனி, திண்டுக்கல், மதுரை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பல்வேறு சிலம்ப பயிற்சி மையத்தைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மூன்று வயது முதல் இருபத்தி ஒரு வயது வரை உள்ள சிறுவர் சிறுமிகள், இளைஞர்கள் இந்த சிலம்பம் சாதனை போட்டியில் பங்கு பெற்றனர். கண்களை கருப்பு துணிகளால் கட்டிக்கொண்டு சிலம்பம் சுற்றத் தொடங்கினர். ஆஸ்கர் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் வகையில் நடைபெற்ற இந்த போட்டி காலை பத்து மணிக்கு தொடங்கி ஒரு மணி நேரம் இடைவிடாமல் சிலம்பம் சுற்றி சாதனை படைத்தனர். பின்னர் இந்த நிகழ்வு ஆஸ்கர் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்று உலக சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தேனி எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு போட்டியில் பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் உலக சாதனை போட்டியை நடத்திய எஸ் ஜி கே சிலம்ப கலைக்கூடம் நிறுவனர் சண்முகி ரஞ்சித் மற்றும் அவரின் குழுவினருக்கு கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். அதேபோல சிறப்பாக சிலம்பம் சுற்றிய சிலம்ப பயிற்சி மையத்திற்கு பரிசு கோப்பைகள் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை திமுக போடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஐயப்பன் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.